இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கும் நாங்கள் நிறைய விடயங்களை கதைக்க இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய வடபுலத்திலே இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகங்களிலே குறிப்பாக நீண்ட தொன்மையும் வரலாறும் இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய 39வது பொதுப்பட்டமளிப்பு விழா நாளைய தினம் நடைபெறவிருக்கிறது. நாளைக்கு புதன்கிழமை ஆரம்பமாகக்கூடிய இந்த 39வது பொதுப்பட்டமளிப்பு விழா சனிக்கிழமை வரை தொடர்ந்து செல்ல இருக்கு. தொடர்ச்சியாக 4 நாட்களிலே 13 அமர்வுகள் மூலம் இந்த பட்டமளிப்பில் 3900க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்குவதற்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. எனவே நாளைய தினம் ஆரம்பமாக இருக்கக்கூடிய இந்த பட்டமளிப்பு விழாவிலே பட்டங்களை பெறப்போகிற எங்களுடைய நண்பர்கள், ஜூனியர்ஸ், தம்பிமார், தங்கச்சிமார் எல்லாருக்குமே நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து இந்த கேப் கலெக்ஷனுக்கான காசுகளையும் கொண்டு வந்து சேர்ந்து விடுங்கள், நாங்களும் அங்கே இணைந்து கொள்வோம். அதை விட பட்டமளிப்பு விழா என்பது எல்லாருக்குமே சந்தோஷமான விடயம், அதோடைய குடும்பங்கள் எல்லாருக்குமே. அதிலும் அந்த குறிப்பாக அந்த குடும்பத்திலே முதலாவது பட்டதாரி அவர் என்பது, அல்ல அந்த பரம்பரையிலே அவர் தான் முதலாவது பட்டதாரி என்பது அந்த பரம்பரையே அல்ல அந்த குடும்பத்துக்கே அது ஒரு விழாக்கோலமாகத்தான் இருக்கும். எனவே அது தொடர்பான விடயங்களை நாங்கள் நாளைக்கும் கதைத்துக் கொள்ளலாம். அப்போ அந்த பட்டமளிப்பு விழாவை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் இந்த பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்று முடிய வேண்டும் என்று இறைவனை நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அதை தாண்டி இன்றைக்கு பல விடயங்களை நாங்களும் பத்திரிகைகளூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இந்தியா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கான பட்டியலிலே தமிழீழ விடுதலை புலிகளினுடைய பெயரும் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கையிலும் இந்தியாவிலும் அந்த தடை என்பது நீடித்துக் கொண்டே இருக்கிறது. பல நாடுகள் அந்த தடையை ஐரோப்பிய நாடுகள் பல நீக்க ஆரம்பித்திருக்கிற நிலையிலே இந்தியா என்பது தொடர்ந்து இருக்கிறது. இலங்கை நீக்கினாலும் இந்தியா நீக்க மாட்டார்கள் என்றுதான் எங்களுடைய யூகிப்புகள் இருக்கிறது. எது என்னவோ அது அவர்களுடைய முடிவாக இருந்து விடட்டும். அதை தாண்டி உள்ளூராட்சி தேர்தலுக்கான கட்டுப்பணம் கட்டுவதற்காக கட்சிகள் அனைத்தும் மும்முரமாக இருந்த ஒரு கால் சுயேட்சை கட்சிகளாக இருக்கட்டும் கட்சிகளாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து கட்டுப்பணம் கட்டுவதில் மும்முரமாக அவற்றை நாங்கள் பத்திரிகைகளூடாக பார்க்கக்கூடிய அந்த நேற்றெல்லாம் எல்லாரும் எல்லா தொகுதிகளிலும் நாங்கள் ரங்கோணம் என்று கட்டுப்பணங்களை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். பலர் கட்டுப்பணம் செலுத்த காசு இல்லை, தயவு செய்து காசு அனுப்புங்கள் என்று கஷ்டப்பட்டு இந்த தேர்தலில் நிற்கக்கூடியவர்களெல்லாம் வாடி வதங்கி போய் கட்டுப்பணம் காசு கட்ட முடியாமல் பலர் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்களும் இன்றைக்கு அவர்களையும் நாங்கள் நேற்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏழை எளிய வேட்பாளர்கள் அவர்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை தாண்டி இந்த பொதுஜன பெரமுனவினுடைய பாராளுமன்ற காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக ஒன்றை தெரிவித்திருக்கிறார். தையிட்டி விகாரையை சூழ இருக்கக்கூடிய யாழ்ப்பாண தமிழ் மக்கள் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறார்கள் என்று அவர் அந்த கதையை அவிட்டு விட்டுக்கிறார். தையிட்டி விகாரையே சட்டவிரோதமாகத்தான் வந்து என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுதும் இது எங்களுக்கே அந்த ட்விஸ்ட் பண்ற மாதிரி, எங்களுக்கே திருப்பி பந்த போடுற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களே சட்டவிரோதமாக தான் குடியேறி இருக்கிறார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். சரி, அது அவர் கூறட்டும். பொதுஜன பெரமுன நீண்ட காலமாக இதே அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார். அது ஒன்றும் எங்களுக்கு புதியது அல்ல. ஆனால் நேற்றைய தினம் பொதுஜன பெரமுன யாழ்ப்பாண மாநகர சபையில் இருக்கக்கூடிய தேர்தல் வட்டாரத்திலும் தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறார். அதே நேரம் பருத்தித்துறை மாநகர சபைக்கும் தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கார். இப்படி இரண்டிலுமே போட்டியிடக்கூடிய பொதுஜன பெரமுன இங்கு இருக்கக்கூடிய நாங்கள்லாம் வந்து குடியேறி இருக்கிறோம், நாங்கள்லாம் வந்த குடிகளாக இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு எந்த அடிப்படையிலே இவர் எங்களுடைய மக்களிலே வாக்குகளை பெறுவதற்காக இங்கே தயாராகிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் எப்படியும், ஏனென்றால் எங்களுடைய எல்லாருக்குமே வாக்கு போட்டு பழக்கப்பட்டார்கள். அப்ப அவர்களுக்கு வாக்களிக்க போகிற மக்களுடைய நிலைமை என்னவாக போகிறது என்பது கூட எங்களுடைய சிந்தனையாகத்தான் இருக்குது. ஆனால் இந்த ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கட்சிகளும் மாறவில்லை தான். என்னதான் அரசியலில் அடி வாங்கி மக்களால் ஓரங்கட்டப்பட்டாலும் பொதுஜன பெரமுனவில் இருக்கக்கூடிய இவ்வாறான இனவாதிகளுடைய செயற்பாடுகள் குறைந்ததாகவே தெரியவில்லை. அவர்கள் இன்னும் மாறவில்லை என்பதுதான் இதிலிருந்து எங்களுடைய மக்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே உள்ளூராட்சி தேவை தேர்தல் என்பது எங்கள் எல்லாருக்குமே ஒரு படிப்பினைகள் எல்லாம் தாண்டி விட்டோம். இது வந்து நாங்கள் திருந்திட்டோமா திருந்தில்லையா என்பது பார்ப்பதற்கான ஒரு எக்ஸாம் பேப்பர் மாதிரி தான் இருக்குது. அப்போ தயவு செய்து இந்த தேர்தலில் ஒவ்வொரு முறையுமே சிந்தித்து நீங்களும் சிந்தித்து தான் வாக்களிக்கிறீர்கள். கொஞ்சம் எங்களுடைய எதிர்கால தலைமுறை பற்றியும் இந்த இனத்தை பற்றியும் சிந்தித்து வாக்களியுங்கள் என்பதை நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி சொல்லுங்கள் கார்த்திகேயன், நீங்கள் என்ன விடயங்களை இந்த பத்திரிகைகளை அவதானித்தீர்கள்?
நிச்சயமாக இந்த பத்திரிகைகள் அப்படி என்கின்ற பொழுது இந்த நேற்றைய தினம் யாழ்ப்பாண வைத்தியர் தாதியர் சங்கம் வந்து வேலை நிறுத்த புறக்கணிப்பு போராட்டங்களை செய்திருக்கிறார்கள். அது தொடர்பான புகைப்படங்களும் பத்திரிகைகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தொடர்ந்தும் அஞ்சல் தபால் தொழிலாளர்கள் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக இருந்து அதை நிறுத்தி இருக்கிறார்கள், அந்த போராட்டத்தை இடைநிறுத்தி இருக்கிறார்கள். இப்படி தொழிற்சங்க போராட்டங்கள் நாட்டில் ஒரு பக்கம் இருக்க, நேற்றைய தினம் இந்த சாதாரண தர பரீட்சை வந்து வெற்றிகரமாக ஆரம்பித்திருக்கிறது. இன்றைய தினம் இரண்டாம் நாள் பரீட்சைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்க போது இப்போ மாணவர்களுக்கு நேற்றைய தினமே எங்களுடைய குழுமம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்திருப்பார்கள். எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் அவர்களும் பரீட்சைகளை எழுத வேண்டும். வீதிகளில் பயணிக்கின்ற பொழுதும் பெற்றோர்கள் கொஞ்சம் கவனமாக அவர்களை பாடசாலைகளுக்கு அனுப்பி வைப்பதாக இருக்கட்டும் சரி, தனியே செல்லக்கூடிய மாணவர்களும் கவனமாக இந்த பாடசாலைகளுக்கு பரீட்சை காலங்களில் சென்று வருவது நல்லம். இந்த தண்ணீர் தொடர்பான விடயங்களாக இருக்கட்டும், காற்றின் தரங்கள் குறைந்திருக்கிறதால சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால் நீங்கள் அது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படி என்பதுதான் எங்களுடைய குழுமம் சார்பாக நாங்கள் இன்றைய தினமும் தொடர்ச்சியாக இன்னும் 7 நாட்களுக்கு பரீட்சைக்கு முகம் கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது என்னன்னு சொன்னால், இந்த புலிகள் அமைப்புக்கு வந்து இந்தியா தன்னுடைய தடையை நீடித்திருக்கிறது அப்படி என்று கடந்த சில நாட்களுக்கு முன்னம் எங்களுடைய அரசாங்கமும் அந்த அமைப்பிற்கு வந்து தடை நீடித்திருப்பதாக பத்திரிகைகளில் பார்க்கக்கூடியிருந்தோம். அது அமைப்பு அந்த தடையை நீடித்திருந்தார்கள். அதுபோன்று இந்தியாவும் புலிகள் அமைப்பிற்கு வந்து பயங்கரவாத அமைப்புகள் என்ற பெயரில் வந்து நாட்டில் அந்த அமைப்புகள் செயற்பட முடியாத தொடர்பான செயற்பாடுகளில் ஈடுபட முடியாது அப்படி என்று தடை விதித்திருக்கிறார்கள். அடிப்படையில் அதே செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் இலங்கை அரசாங்கத்தினால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு பாதாள குழுக்கள் இலங்கையில் செயற்பட்டு வருகிறது என்ற ஒரு செய்தியையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இலங்கை அரசாங்கத்தினால் இதுவரை காலமும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு பாதாள உலக குழுக்கள் வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் இலங்கையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு துறை என்ன செய்கிறது அப்படின்ற ஒரு கேள்வியும் எங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. இனியாவது அவர்கள் கட்டுப்படுத்துவார்களா அல்லது இனி இருக்கக்கூடிய பாதுகாப்பு துறையுமே வந்து பாதாள குழுக்களை வளர்த்து விடக்கூடிய நிலைமையில் தான் இருக்குமா என்பதும் தெரியாது. ஆக மொத்தத்தில் இலங்கை பிரஜைகள் நாங்களே எங்களை பாதுகாத்துக் கொள்வதுதான் நல்லது அப்படி என்ற ஒரு நிலைமையில் தான் இன்றைய காலம் இருக்கிறது. அதே போன்றுதான் ஹரிகரன் கூறியது போன்று நாளைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா ஆரம்பமாகின்றது. நாளையில் யாழ்ப்பாணமே சரியான ஒரு பிஸியான ஏரியா, குறிப்பாக இந்த நல்லூர், யாழ் நகர பகுதிகள் எல்லாம் சரியான பிஸியான ஒரு டிராபிக்டடா இருக்க போது. காரணம், இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெரிய கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். தொடர்ச்சியாக 3 நாட்களுக்கு என்கின்ற பொழுது வாகன நெரிசல் அப்படி என்பது ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. வாகனத்தில் பயணிப்பவர்களும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நாளாந்தம் இந்த விபத்துக்களை பத்திரிகைகளில் பார்க்கின்ற பொழுது அது சாரதிகளின் கவனக்குறைவால் இடம்பெறுகிறதா அல்லது பாதசாரிகளும் வந்து கவனமாக இருக்க வேண்டுமா அப்படி என்பதை வந்து தினம் தினம் நாங்கள் ஒவ்வொரு நிமிடங்களையும் பயத்துடனே வீதியில் கழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நாங்கள் சரியாக போனாலும் வீதியில் பயணிக்கக்கூடிய மற்றவர்களும் சரியாக வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படி என்பதும். அப்ப நாளைக்கு சரியான பிஸியா இருக்க போகுது யாழ்ப்பாணம் வந்து இன்னும் 3 நாட்களுக்கு ஒரு களை கட்டி போய்தான் இருக்க போறது. அப்ப நீங்களும் கவனமாக இருங்கள். எப்படியும் நாளைய தினம் பட்டமளிப்பு விழா அன்றைக்குள்ள இன்றைக்கு எல்லா பட்டதாரிகளினுடைய வீடுகளும் பரபரப்பாக இருக்கும். புது உடுப்பு எடுக்கிறதா இருக்கட்டும், புகைப்பட கலைஞர்களை பிடிக்கிறது, யார் யார் வாரது அப்படி என்று சொல்லி சரியான கொண்டாட்டமாக இருக்கும். இந்த கொண்டாட்டங்கள் பட்டதாரிகள் வந்து வேலை உலகிற்கும் இதே கொண்டாட்டங்களோடு பிரவேசிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நாங்களும் எங்களுடைய டான் தொலைக்காட்சி சார்பாக பட்டதாரிகளுக்கெல்லாம் வாழ்த்துக்களை நாங்கள் நாளைய தினம் பட்டதாரிகளுக்கெல்லாம் இன்றைய தினமே வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். ஏன்னா ஒஃபிஷியலி நீங்க எல்லாம் கிராஜுவேட் ஆகியிருப்பீங்கள். இப்படி இருக்கக்குள்ள இந்த நாளைக்கு நாங்களும் போவோம் ஹரிஹரன் இல்லையா? நாளைக்கு நாங்களும் போய் எங்களோட சீனியர்ஸ்கிட்ட, ஹரிஹரனுக்கு எல்லாரும் யூனியர்ஸ், ஆனா எங்களுக்கு எல்லாரும் சீனியர்ஸ். இப்போ நாங்களும் போய் சீனியர்ஸ்கிட்ட இந்த கேப் கலெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஈடுபடுவோம். நாங்களெல்லாம் போன வருஷம் ஹரிஹரன்ட்ட கேப் கலெக்ஷன் வாங்கினாங்க. ஹரிஹரன் தன்னிட்டே இருந்த காசுகளை எல்லாம் எங்களுக்கு தான தர்மமா வழங்கி கேப் கலெக்ஷன் வழங்கி எங்களுக்கு நாங்கள் அந்த 100 ரூபாய் 200 ரூபாய்னாலும் ஹரிஹரன் எங்களுக்கு வழங்கின அந்த நல்ல மனசுக்கு நாங்கள் இப்ப நன்றி சொல்றோம். ஹரிஹரன் சொல்லுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்லுங்க.
அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். என்னென்னா கப் கலெக்ஷன் வரைக்கும் தான் அது ஒரு பெரிய தொகை ஒன்று தேவைப்படும். நாங்கள் நினைச்ச ஒரு சரி ஒரு 50 100 எண்பது கொண்டு போவோம்டா அங்கே அது இப்போ நாங்கள் எங்களை மாதிரி இந்த பேச்சு நல்ல பிரபலமானார்கள்.
நீங்க பிரபலமான ஆட்கள் வர
இப்போ இந்த பேச்சாளர்கள் இந்த எல்லா பீடங்களும் பேசி இந்த தொலைக்காட்சிகள்ன்றோன்னே காய் அண்ணா, இவ்வளோ காலமே காணாதவங்களெல்லாம் காய் அண்ணா, காய் டியூட், காய் புரோன்னு கையை தந்து போடாத ஒரு என்வலப்பை கொடுக்க வேண்டியா இருக்கும். அதை தாண்டி எங்கூட வந்து கூட எங்களுடைய பெற்றோருடைய நிலைமை அதை விட இதாக இருந்தது. என்னவென்றால் அவர்களிடமும் ஒரு தொகை, நான் நீங்க கரியரன் அப்பா தானே, நீங்க கரியர் நம்ம அவர்கள் ஒரு பக்கம் செலவழித்து, ஆனால் அதெல்லாம் ஒரு அவர்களுக்கும் ஒரு சந்தோஷம். பல்கலைக்கழகத்தை வந்து பிள்ளைகள் இதுகளை பார்த்தும் இவ்வளவு பிள்ளைகள் மத்தியில வந்து இருந்து எங்களை மற்ற ஆட்கள் வந்து கட்டிப்பிடிச்சு கொண்டாடுறதும் இந்த இதுகளை போட்டு போட்டு கொடுக்குறதுலாம் அது ஒரு சந்தோஷமான விடயம். அது பல்கலைக்கழகத்தின் நெகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய பல இதும் போது நாங்கள் எங்களை சூழங்க அந்த பிஸியாக இருப்போம். எங்களோட சீனியர்ஸ் கூட போய் நாங்கள் எங்களோட ஜூனியர்ஸ் போய்க்க கூட அங்கே நடக்கக்கூடிய விடயங்கள்லாம் ஒரு நெகிழ்ச்சியை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதை நாங்கள் என்ன செய்யணும் என்றால் இந்த பட்டமளிப்பு விழா நடைபெறக்கூடிய இடங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளை பாடசாலையில் படிக்கக்கூடிய பிள்ளைகளை அழைத்து செல்லுங்க. அங்கே கூடிய அந்த சம்பவங்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த நெகிழ்ச்சியான தருணங்கள், பெற்றோர்கள் பெருமையாக உணரக்கூடிய சம்பவங்களை பார்த்து உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வம் வரும். பல்கலைக்கழகத்தை நாங்கள் போகணும், எப்படியாச்சும் போகணும், அப்படி ஒரு உணர்வை உருவாக்கி விட்டுட்டீங்கன்னா அது தானாகவே அவர்களை இந்த கல்வியின் பக்கமும் இணைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அதனால தான் பல்கலைக்கழகத்துக்கும் எல்லாருமே போய்க்க சொந்தக்காரர் கூடிய கொடுப்போம். நாங்கள்லாம் போய்க்க எங்களோட சொந்தம் எல்லாருமே, எனக்கு தெரிஞ்சு எங்களோட பரம்பரையிலே எனக்கு தான் முதலாவது பட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பல்கலைக்கழகம் பள்ளி இது பல்கலைக்கழக பட்டம் முறை பிறகு அப்போ எங்களோட ஒரு பரம்பரை ஒரு பஸ்ஸை வேனை பிடிச்சி குறிப்பாக போய் இறங்கி குஞ்சூர் மணி நாங்களுடைய பல்கலைக்கழகத்தை நான் சுற்றி காட்டி அவைகளுக்கு ஒரு ஆர்வத்தை உருவாக்கி அப்படியான ஒரு நிகழ்ச்சியான சம்பவங்கள்லாம் இடம்பெறும். அப்போ இந்த பல்கலைக்கழகத்துக்கு உங்களுடைய சொந்தங்களுடைய சொந்த பிள்ளைகள் பிள்ளைகளை பார்க்க போயிருக்க இந்த பட்டமொழி போயிருக்க உங்களை வீட்டில் இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளையும் அழைத்து செல்லுங்கள். அவருக்கு அது ஒரு ஆக்கமும் ஊக்கமுமாக இருக்கும். இந்த பல்கலைக்கழக சூழல், அங்கே இருக்கக்கூடிய விடயங்கள் எங்களுக்கு எல்லாமே இந்த பல்கலைக்கழகம் போக வேண்டும் என்றால் இந்த சிறு வயதிலே இந்த பல்கலைக்கழகங்களுக்கு போட்டிகளுக்கு போகும். அங்கே இருக்கக்கூடிய சூழல், அங்கே இருக்கக்கூடிய இந்த இன மதங்கள் கடந்த சிங்கள பிள்ளைகள் அவைகளெல்லாம் பார்த்து நாங்களும் இந்த சிங்களங்கள் கற்க வேண்டும், நாங்களும் இந்த இது மாதிரி பல்கலைக்கழகத்தை ஒரு சந்தோஷமாக பேசணும், பல்கலைக்கழக பட்டிமன்றங்கள் பேசணும் எல்லாம் முடிவெடுத்து தான் இன்னும் ஒருமைப்பாடெல்லாம் யோசிச்சு தான் பல்கலைக்கழகத்துக்கு அப்படியான உண்மையாகவே அது உருவாகும் சின்ன.
இன ஒருமைப்பாடு.
அப்ப பிள்ளைகள் சிறு பிள்ளைகளை கட்டாயம் அழைச்சு கொண்டு போவாங்க பல்கலைக்கழக பட்டம் எடுப்போம். உங்களோட சொந்தக்காரன் பட்டம் எடுக்கணுமோ இல்லையோ அந்த விழாவை பார்க்க போகலாம். ஏன்னா எங்கட மண் இருக்கக்கூடிய எங்கள் தமிழர்களை பிரதிநிதித்துவக்கூடிய பல்கலைக்கழகம், இந்த மண்ணுக்கு சேவையாற்றக்கூடிய பல தலைவர்களை நாளைக்கு நாங்கள் பட்டங்களோடு வெளியில அனுப்பி வைக்க போகிறோம். அப்ப நீங்கள் பார்க்க போகலாம். ஒரு கலாச்சார பூமியாக நாளைக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் காணப்படும். எல்லா இடமும் எங்களுடைய தமிழர்களுடைய மரபுகள் பேசக்கூடிய வகையில் அது அலங்கரிக்கப்படும். குறிப்பாக வாழை தோரணம் எல்லாம் கட்டி நிறைய கும்பங்கள் எல்லாம் வைத்து எங்களுடைய கலாச்சார மங்கள இசை வாத்தியங்களோடு அழைத்து செல்லப்படும். அது பார்ப்பதற்கு ஒரு கவர்ச்சியாகவும் ஒரு மனதுக்கு ஆறுதலாகவும் அல்லது ஒரு வர்ணமயமாகவும் இருக்கும். அப்படியான விடயங்களுக்கு நிச்சயமாக பிள்ளைகளை அழைத்து செல்லுங்க. அது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
அதை விட காப்பது சாதாரண பரீட்சை நடக்கிறதால விடுமுறையும் தானே இப்பொழுது.
பெற்றோர்களுக்கும் ஒரு விடுமுறை தான். அப்புறம் எக்ஸாம் பிள்ளைகளை கூட்டின்னு போயிடுறாங்க, அது பாவம். அப்போ விடுமுறை இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டி டியூஷன்களுக்கு எல்லாம் நாளைக்கு லீவ் விட்டு கூட்டின்னு போங்க என்பதை நாங்கள் அனுபவத்தில் சொல்கிறோம். அப்படி போய் போய் தான் எங்களுக்கு இந்த பல்கலைக்கழகங்கள் மீது ஒரு உணர்ச்சி அங்கேயும் போகணும் என்று இது வந்தது. அப்போ தயவு செய்து அப்படியான விடயங்களும் சொல்லுங்கள். எந்த பல்கலைக்கழகம் இதை பற்றி நாங்கள் பட்டமளிப்புகளை பற்றி நாளைக்கு கதைப்போம். என்றால் பட்டம் பெற போர்கள் எல்லாம் பாராட்டப்பட வேண்டியவை. ஏன்டா பட்டம் பெறுறது எவ்வளோ கஷ்டம்னு பட்டம் பெற்றார்களுக்கு தான் தெரியும். அப்போ தயவு செய்து நீங்கள் இலவச கல்வி தானே, இலவசமாக கேம்பஸில் படிச்சு அரசாங்க பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு போகிறோம், சும்மா படிச்சுட்டு போகிறோன்னு சொல்லாதீர்கள். சும்மா ஒன்றும் அங்கே படிக்க இயலாது. இல்லை நாளைய கதைப்போம். அதை தாண்டி நாங்கள் ஒவ்வொரு நாளும் கூறுவது போல இந்த சாதாரண பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களுடைய இந்த பரீட்சை காலங்களில் அவர்களை டிஸ்டர்ப் செய்யார்கள், குழப்பாதீர்கள். இதைத்தான் போலீசாரும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒலிகளை எழுப்பு, கோயில் திருவிழாக்கள் நடைபெறுகிறது, ஒலிகளை சத்தமாக எழுப்புன்னா அவர்களுடைய பாடங்களை குழப்பாதீர்கள். பாட்டுப்பட்டியலை போடுறது அது என்று நாங்கள் ஒவ்வொரு முறையும் இதை சொல்வது வழக்கம். தினமும் நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். ஏன்னா எங்கட பிள்ளைகள் இனி கல்விதான் இந்த இனத்தினுடைய ஆயுதமாக இருக்கும்போது அவர்களை படிப்பதற்கு விடுங்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதே போல விடுமுறை காலங்களில் பிள்ளைகள் மீது கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். விபத்துகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தினமும் சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடிய காணொலிகள் எல்லாம் மனதை எங்களுக்கு பதை பதைக்க வைக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அதை தாண்டி இந்த போதைப் பொருள் பக்கம் செல்வது அது இது. எனவே இந்த விடுமுறை காலங்களில் பிள்ளைகள் விடுமுறையாக இருக்கும் பொழுதும் அவர்களை கவனத்தில், உங்களுடைய கவனத்திலும் வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாகவும் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி இப்ப பல விடயங்கள் இன்றைக்கு அரசியல் களம் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறதும். இனி கண்டென்ட்டுக்கு எங்களுக்கு குறைவு இருக்காது. எல்லா இடத்துலையுமே கண்டென்டாக தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விடயம் வந்து கொண்டே இருக்கும். நாங்களும் சமூக சேவைகள், திடீரென சமூக சேவைகள் ஆரம்பமாகும்.
சமூக சேவைகளும் ஆரம்பமாகும்.
திடீரென பெண்களுக்கான குரல்கள் அதிகரிக்கும். திடீரென நிவாரண பொதிகள் எல்லாம் நெஞ்சளவுக்கு தண்ணி வந்து கூட நிவாரணம் கொடுக்காத டீம் எல்லாம் இப்போ திடீரென்று முழங்காலு கீழே இந்த பாதத்தடியில தண்ணி வந்தாலே மழை பெஞ்சு உடனே நிவாரண பொதிகளோடு வருவார்கள். அப்ப பலதரப்பட்ட விடயங்கள், பலதரப்பட்ட பண்ணுகள் காத்திருக்கிறது. ஏனென்றால் இது உள்ளூராட்சி சபை தேர்தல். சொல்லுங்க கார்த்தியா.
என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது.
பண்ணிருக்கா
அதைத்தான் நாங்களும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத உங்களோட சேர்ந்து நாங்களும் காத்திருந்து பார்க்க வேண்டும்.
நடக்க போகுது.
நாங்கள் பார்க்கிற விஷயத்த உங்களுக்கு தலைப்பு நிகழ்ச்சி பகுதியூடாக உங்களுடன் நாங்கள் கலந்துரையாடி கொள்வோம். அதுவரை நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக இணைந்திருப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் என்றும் உங்கள் அன்பிற்குரிய கார்த்தியாயினி மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன். நன்றி.
நன்றி நேயர்களே.